தென்காசி மாவட்டம் செங்கோட்டை புளியரை செக்போஸ்ட் வழியாக கேரளாவிற்கு தினமும் ஆயிரக்கணக்கான கனரக வாகனங்கள் செல்கின்றன. எஸ்.வளைவு பகுதியில் வனத்துறையினர் கனரக வாகன டிரைவரிடம் லஞ்சம் வாங்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. அந்த வீடியோவில் வனத்துறையினர் வாகன டிரைவரிடம் காட்டமாக பேசியதுடன் போலீசுக்கு மட்டும் லஞ்சம் தருவீங்க, எங்களுக்கு தரமாட்டீங்களா? வாகனத்தில் ஏற்றப்படும் பொருட்களுக்கு ஏற்ப லஞ்சம் கொடுக்க வேண்டும் என வனத்துறையினர் பேரம் பேசும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
போட்டாஸ் போட்டாஸில்
பாசம் இருக்கு.
இல்லை, இங்கே போட்டாஸில் இருக்காங்க.
எந்த நாள் பாசம் இருக்கு?
இது நம்ம வளர்ப்பு தான் இந்த போட்டாஸில்.
ஏன் சார் எங்கேருந்து வருது?
கட்டலோடி.
கட்டணம் போதா?
இது எனக்கு கட்டலோடி.
எங்கேருந்து வருது? இப்போ எங்க ஊருக்கு போறியா?
இந்த போட்டாஸ்.
மொட்டை இருக்கு.
ராஜீவ் எடுத்துக்கிட்டாங்க. ராஜீவ் பையன் இருக்காங்களா?
போலீஸ்க்கு 20 ரூபா கொடுக்கல?
போலீஸ் சொல்லிட்டு தான் வந்தோம்.
கொடுக்கலாம் கொடுக்கல?
சொல்லிட்டு வந்தோம் சார்.
கொடுத்தாரா கொடுக்கலையா?
கொடுக்குறேன்.
கொடுக்கலையா?
இங்கே தான் சார் இருக்கு.
கேட்கறதா போலீஸ்ல
ம், கொடுத்தோம் சார்.
ஏங்க அப்படி போய் சொல்லுதியே?
சரி.
போலீஸ்காரங்க கொடுக்கியா? அங்க வெட்டினரி சர்டிஃபிகேட் இல்லை, எல்லாமே அங்க இருக்கிற.
ஆ, 120 ரூபா.
ஆ.
சரி.
நீங்களும் ரேட்டை கூட்டிட்டீங்கண்ணே.
ஆமா, அவங்க கூட்டமும் நம்ம கூட்டம் வேண்டியதுதானே.
அது எப்படி?
ரெண்டு பேரும் சேர்ந்தா சொல்லி தான்.
இல்லை, அவங்க கூட்டம், அதாவது நாங்க 800 ரூபா வாங்குவோம்.
ஆ.
அவங்க 1000 ரூபாய்க்கு ஆயிடுச்சு.
இப்போ 1000 ரூபாய்க்கு 500 ரூபா கொடுத்துருக்கீங்க.
ஆமா, தேக்குக்கு 2000 ஆகிட்டாங்க. அதாவது நம்ம இருக்கணும், நம்ம பாசம் மாற்றி கொடுப்போம். அவங்க ஒரு சிகரெட்டுக்கு வாங்குவாங்க. அப்படி பார்த்தா நம்ம மகனுக்கு அவங்க 1000, நம்ம 1300 ஆக்கும். நம்ம இது என்னத்துக்கு எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு கூடாதுன்ட்டு மனசாட்சி போயிட்டு.
தடிக்கு விலை ஏற்ற மாட்டோம்ல அவங்க.
இப்போ அவங்க தேக்குக்கு 2000 வாங்குவாங்க, நம்ம 1500 வாங்குவோம். அவங்க வெறும் சீலுக்கு 2000, நம்ம பாசம் மாத்திருக்கு 1500. இல்லை என்ன அவங்களுக்கு அதிகாரிகள் உள்ள ஒரு பிரச்சனை வந்து அடுத்து தாராவூர் அதாவூர்னு வந்துருக்கான். உங்களை அதிகாரிகள் வந்து பணத்தை மட்டும் கேட்கான், பிரச்சனைன்னா வர மாட்டான். பணம் மட்டும் கேம்ப் செலவு அந்த செலவு மட்டும் விட்டு பண்ணி விட்டு கிடைக்கும். நமக்கு இருந்து கற்று அப்புறம் இல்லைன்னா போக இருக்கும்.
ஆ, ஒன்றும் போக மாட்டேங்குது.